இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக சாஃப்டாக தேங்காய் தோசை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க அளவுகள் டிப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி பஞ்சு மெத்த மாதிரி தோசை வரும். குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாங்க, டெய்லி ஒரே மாதிரியே இட்லி தோசை அப்படின்னு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே போர் அடிச்சிடும் அவங்களுக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விருப்பப்பட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம ம கிரைண்டர்லாம் போட்டு அரிசி அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. மிக்சி ஜார்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி, கடை பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரிங்கிங் வாட்டருக்குள்ள குடி தண்ணி அதை வச்சு ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியில் தான் இந்த மாவை அரைச்சி எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக புளிச்சு வரும். இந்த மாவு எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு இந்த தோசை வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சுடுங்க. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. ஒயிட் அவல். இதில் ரொம்பவே அழுக்கு இருக்கும், கண்டிப்பாக வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய அரிசி நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரியே மீதி இருக்க அரிசியும் நான் அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அதே ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். அந்த மேலே இருக்க கருப்பை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் தோசை நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அவளையும் அது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு சாதமும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதே மாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச மாவு, அரிசி, தேங்காய், சாதம், அவல் எல்லாமே கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு யூஸ்மே இல்லை. கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே புளிச்சு வரும்.
கண்டிப்பாக கையால் கரைச்சிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை தோசை ஊற்றும் போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ பன்னெண்டு மணி நேரம் கழித்து நம்மளுடைய மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கேக் மாதிரி வருது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு புளிச்சு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய தோசை சாஃப்டாக நல்லா பஞ்சு மெத்த மாதிரி வரும். இந்த மாதிரி புளிக்கலை அப்படின்னா நல்லா முழுக்கு மாதிரி அடை மாதிரி வரும், அதை சாப்பிடவே முடியாது. இப்போ ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக மாவெடுத்து அதில் ஊற்றி ரொம்ப நம்ம தோசை தேய்க்கிற அளவுக்கு தேய்க்கக்கூடாது, அப்படியே சும்மா ஜென்டிலாக ஒரு டச் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் அதை சுற்றி விட்டுக்கோங்க தேவைப்பட்டதுன்னா. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அது ஹோல்ஸ் வருது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஃப்டான தேங்காய் தோசை தயாராகிடுச்சு பாருங்கள். இதை திருப்பி போடணுன்ற அவசியம் கிடையாது, ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்திருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நிறைய ஹோல்ஸோட நம்மளுடைய தோசை தயாராகிருக்குன்ட்டு. இதே மாதிரியே மீத இருக்க எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பன்னு மாதிரி தோசை செஞ்சு கொடுத்தா யாருங்க வேணாம் சொல்லுவாங்க? குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க அளவுகளை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், டிப்ஸுகளையும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இந்த மாதிரி சாஃப்டான தோசை செய்ய முடியும். என்னாலே முடியுது, உங்களால் முடியாதா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தோசை கூட சட்னி, சாம்பார், சிக்கன் குழம்பு, ஆட்டுக்கால் பாயா இந்த மாதிரி எது வேணாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த தோசைக்கு தக்காளி குருமா தான் செஞ்சுருந்தேன், கறிக்குழம்பு சுவையில். அதோடைய வாசனையை பார்த்த உடனே வீட்டில் எல்லாரும் கறிக்குழம்பு தான் வச்சுருக்கேன்னு நினச்சிட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இந்த குருமா இருந்துச்சு. இதோடைய ரெசிபியும் கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன்.
இந்த தோசை செய்கிறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு வேற ஒரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.